السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، وصلى الله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهد الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا بإذنه سراجا منيرا، صلى الله على آله وصحبه وسلم. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم: فأعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. ومن يعمل سوءا أو يظلم نفسه ثم يستغفر الله يجد الله غفور رحيم. صدق الله العليم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: إن أسرع الدعاء إجابة دعوة غائب لغائب، أو كما قال عليه الصلاة والسلام. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறை தந்த இறைவனுக்கே மங்கா புகழனைத்தும், அந்த வல்லோனின் வாக்கை ஏற்று இவ்வையகத்திலே நேர்வழி காட்டிச் சென்ற நம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களுடைய அடிச்சுவற்றை முழுமையாக ஏற்று வாழ்ந்த உத்தம சத்திய சுஹாபாக்கள், தாபியீன்கள், தபஉ தாபியீன்கள், சுஹதாக்கள், இமாம்கள், நாதாக்கள், வலிமார்கள், நல்லோர்கள், வாழ்ந்து முடித்தவர்கள், வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள், இன்னும் வாழ இருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அளவிலா கருணையும் நிகரலா அன்பும் என்றென்றும் நின்று நலவட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். பாவ மன்னிப்பு, பிழை பொறுக்க தேடுவது. அல்லாஹு தஆலா இந்த மனிதனை படைத்து தனது சட்டங்களை அவனுக்கு கட்டளையாக பிறப்பித்துள்ளான்.
இந்த படைப்புகளில் இந்த மனித படைப்பு என்பது மிகவும் ஒரு பலவீனமான ஒரு படைப்பாகும். ஏனென்றால் ஏனென்றால் இந்த மனித படைப்பிற்குள், இந்த மனிதனுக்குள் அவனுடைய நஃப்ஸும் மேலும் ஷைத்தானும் இந்த இரண்டு இருக்குல்லவா, இந்த இரண்டும் சேர்த்து அவனை பலவீனப்படுத்தி விடுகிறது. இந்த பலவீனத்தின் காரணமாக அல்லாஹுவின் பாதையிலிருந்து அவன் வேறு பாதைக்கு, தவறான வழிக்கு, பாவமான காரியத்துக்கு சென்று விடுகிறான். மேலும் இதற்கு பரிகாரமாகத்தான் அல்லாஹு தஆலா தௌபா என்னும் பேரருளை நமக்கு அனைவருக்கும் தந்துள்ளான். மேலும் தௌபா கேட்பது என்பது நம் அனைவர்கள் மீதும் ஒரு கடமையாகவும், மேலும் மறுமைக்கு ஒரு முன்னேற்றமான பாதையாக இந்த தௌபா இருக்கிறது. மேலும் எல்லாம் சொல்லலாம், நான் பாவமே செய்யாத ஆளு, நான் இதுவரைக்கும் எந்த பாவமும் செஞ்சதில்லை அப்படின்னு. ஆனால் உண்மை அது இல்லை. ஆதமுடைய மக்கள் அனைவர்களும் பாவம் செய்யக்கூடியவர்கள். ஒரு நாள் மனிதர் அனைவரும் பாவம் செய்யக்கூடியவர்கள். என் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஒவ்வொரு மனிதனும் பாவம் செய்யக்கூடியவன் தான். அதில் சிறந்தவர்கள் யார் என்று தெரியுமா? அது சிறந்தவர்கள் யார் என்று சொன்னால், தன்னுடைய பாவத்திற்காக பாவ மன்னிப்பு தேடுகிறார்களே அவர்கள்தான் மனிதர்களில் சிறந்தவர் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். ஆக பாவத்தை கேட்பதற்கு, பாவ மன்னிப்பை கேட்பதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும் அருமையான முஃமின்களே. மேலும் அல்லாஹு தஆலா இரு சோதனைகளை கொண்டு நம்மை சோதிக்கின்றான். அல்லாஹு தஆலா இரு சோதனைகளை கொண்டு சோதிக்கின்றான். ஒன்று பலா, இன்னொன்று முசீபத்து. பலா என்றால் அல்லாஹு தஆலா மனிதனை சோதிப்பதற்காக கொடுக்கப்படும் சோதனை. பலா என்றால் மனிதனை சோதிப்பதற்காக கொடுக்கப்படும் சோதனை. முசீபத் என்றால் மனிதன் தான் செய்த பாவத்தின் காரணமாக ஏற்படும் சோதனை. இதுதான் இந்த பலா முசீபத் என்ற சோதனை அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு கொடுக்கின்றான். மேலும் அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இன்னர் ரஜுல ல யஹ்ருமர் ரிஸ்க பி இத்னி யுஸீபுஹு. ஒரு மனிதன் அவன் செய்த பாவத்தின் காரணமாகத்தான் அவனுடைய ரிஸ்க் என்பது அவனுக்கு தடையா இருக்கிறது. இப்போ நினைச்சிருக்கலாம், ஒரு நாள் உங்களுக்கு ஏதோ பாவம் ஏற்படுது, ஏதோ தீங்கு ஏற்படுது என்று சொன்னால் அன்னைக்கு நீங்க நினைச்சு பார்க்கணும், அன்னைக்கு நம்ம ஏதோ பாவம் செஞ்சிருப்போம், அதனால தான் நல்லா இந்த சோதனை நம்மளுக்கு கொடுத்தான் என்று.
எல்லாத்துக்கும் நடந்திருக்கும். இந்த முசீபத் என்பது அன்றைக்கு அவன் ஏதோ பாவம் செய்திருந்தால் அதற்கு பகரமாக இந்த சோதனை என்பது வரும். அல்லாஹ் தஆலா அதையும் கேட்க பாவம் கேட்கக்கூடிய அடியார்களாக நம் அனைவரும் ஆக்கி அருள்வாளிப்பானாக. மேலும் எல்லாரும் பாவம் செய்வது என்பது வழக்கமான காரியம்தான். அதனால் அந்த பாவத்தின் காரணமாக நாம் நிராசை அடைந்து விடக்கூடாது. அந்த பாவத்தின் காரணமாக ஐயோ பாவம் செஞ்சிட்டோமே, நீ யார் என்ன காப்பாற்று அப்படின்னு சொல்லி மனம் தளர்ந்திராமல் நிராசை அடைந்துவிடக்கூடாது. மாறாக அதற்கு பகரமாக பாவ மன்னிப்பை தௌபாவை கேட்க வேண்டும் சகோதரர்களே. மேலும் அல்லாஹ் தஆலா தன் திருமறையிலே கூறுகிறான், வமை யஅமல் சூஅன் அவ் யுஸ்லிமு நஃப்ஸஹு சும்ம யஸ்தக்ஃபிருல்லாஹ யஜிதில்லாஹ கஃபூருர் ரஹீம். எவர் தீய தீய செயலை செய்தார், ஒருவர் தீய செயலை செய்தார், தனக்குத்தானே அநியாயம் செய்து விட்டார். இப்போ அவர் பாவ மன்னிப்பு கேட்டா அல்லாஹ் தஆலா மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் தஆலாவே சொல்கிறான். நீங்கள் பாவம் செய்தால் அதை நான் மன்னிக்க கூடியவனாக இருக்கிறேன் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறான். ஆக நமக்கு முன் வர வேண்டும் சகோதரர்களே, பாவம் தௌபா செய்வதற்கு முன் வர வேண்டும். ஏனென்றால் இன்றைய சூழலில் பாவம் அதிகமாக நடந்து கொண்டிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் தொட்டதுக்கு பிடித்தெல்லாம் பாவம் செய்கிறாங்க. அனைத்து இடங்களிலும் பாவம் நிரம்பி இருக்கிறது. அதற்கு ஒரே வழி துவா, தௌபா கேட்பது சகோதரர்களே. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இன்னல்லாஹ ஹர்ரம அலைக்கும், உங்களின் மீது அல்லாஹ் சில விஷயங்களை ஹராமாக்கி இருக்கிறான். என்னன்னு தெரியுமா? சில பாவமான காரியங்களை அல்லாஹ் உங்களின் மீது ஹராமாக்கி இருக்கிறான். முதலாவதாக வ மனஅ வஹாத், கொடுக்க வேண்டியதை பிறருக்கு கொடுக்க வேண்டும். அதாவது கடன். ஒருத்தர் நம்மள்ட்ட நம்பி ஒருத்தர் உதவி செய்ய எண்ணத்துல நம்ம கடன் கேட்டு கொடுத்தார் என்று சொன்னால் அந்த கடனை திருப்பி அடைப்பது என்பது ஒவ்வொரு முஃமினான முஸ்லிமான ஆண் பெண்கள் மீது கடமையாகும். அந்த கடனை நீங்க கொடுக்கவில்லை என்று சொன்னால் சொர்க்கம் அடைய முடியாது. மேலும் அந்த விஷயத்திலே அல்லாஹ் தஆலா உங்களுடைய துவாக்களை ஏற்கிறார் என்று சொன்னால் ஒரு சந்தேகம்தான். அந்த கடன் கொடுத்தவர் மனம் நுகரும்படி நாம நடந்துட்டா, காசு கொடுக்காம மனம் நுகர் நடந்துட்டா, அவர் பொருந்தும் வரை அல்லாஹ் தஆலா உங்களுடைய துவாக்களை ஏற்க மாட்டான் சகோதரர்களே. அல்லாஹ் தஆலா அந்த மனிதன் பொருந்திருக்க வேண்டும். அந்த மனிதன் பொருந்தினா என்று சொன்னால்தான் உங்களுடைய தௌபாக்கள் உங்களுடைய துவாக்களை அல்லாஹ் தஆலா ஏற்பான். இது முதலாவது. ரெண்டாவது, அல்லாஹ் தஆலா இந்த மனிதர்கள் மீது ஹராமாக்கி இருக்கிற பாவமான செயல் என்னன்னு சொன்னா, வஅதல் பனாத், பெண் சிசுக்களை உயிருடன் புதைப்பது. அந்த காலத்தில் அந்த சம்பவம் தெரியும் எல்லாத்துக்கும். பெண் சிசுக்களை உயிருடன் புதைப்பார்கள். ஒரு கட்டத்துக்கு மேல கபரஸ்தானிலே கபரஸ்தானிலே பெண்களை வைத்து பிரசவம் பார்த்தார்கள். அது ஆண் குழந்தையா இருந்தா எடுத்துட்டு போயிடுவாங்க, பெண் குழந்தையா இருந்தா உடனே புதைச்சிருவாங்க. அதுதான் அன்றைய காலத்து வழக்கம். இந்த பெண் குழந்தையை புதைப்பது என்பது ஹராமாக்கப்பட்டுள்ளது நம்ம மீது. மேலும் அந்த காலத்தில் இப்படிதான் ரெண்டு தம்பதி இருந்தாங்க, ஒரு தந்தை ஒரு மனைவி. அந்த தந்தை என்ன பண்றாரு, வெளியூருக்கு வேலைக்கு போகிற, அப்போ தெரியும் வேலைக்கு போனால் மூணு நாலு மாதம் ஆகும் அப்படின்னு. அப்போ அந்த மனைவிக்கு வந்து ஒரு பெண் குழந்தை பிறக்கிறது. பிறந்தா என்ன செய்யணும்? பெண் சிசுக்களை கபரில் அடக்கணும். ஆனால் அந்த பெண் தாய் மனம் வருந்தி அந்த பெண்ணை, அந்த பெண் சிசுவை அண்டை வீட்டாரிடம் கொடுத்து வளர்க்க வளர்த்து வைத்தாள். காலம் செல்கிறது, அந்த கணவனும் வருகிறான். வந்து கேட்டபோது இல்லை நான் அடக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சிறிது காலம் கழிகிறது, அந்த பெண் குழந்தை விளையாடும் பருவத்திற்கு வருகிறது. இப்போ வரும்போது ஒரு கட்டத்திற்கு மேலே அந்த கணவனுக்கு வந்து அந்த த தந்தைக்கு வந்து விஷயம் தெரிகிறது, இவதான் நம்ம குழந்தைன்ட்டு. அப்போ உடனே கூட்டிட்டு போய் கபரை நோண்டி அந்த பெண்ணை கொலை செய்கிறார். அந்த என்ன தெரியும், பச்சை குழந்தை அழுகுது, அப்படி ஏன் ஏன் அப்படின்னு கேட்டு அழுகுது. ஆனால் அந்த தந்தை, இரக்கமில்லாத தந்தை, அந்த பெண்ணை அப்படி கபரில் கூட மண்ணை போடுகிறார். பிறகு சிறிது காலம் தெளித்து அவர் இஸ்லாத்தை ஏற்ற பின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் வந்தார். வந்து சொன்னார், யாரோ சொல்லலாம், நான் இப்படிப்பட்ட ஒரு பாவத்தை செய்திருக்கிறேன், எனக்கு தௌபா கிடைக்குமா? என்ன செஞ்சீங்க? இந்த மாதிரி என் என் மகளை நான் உயிருடன் புதைத்து விட்டேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணீர் வடித்தார்கள். இரக்கம் இல்லையா அப்படின்னு கேட்டார்கள். பிறகு சொன்னார்கள், பாவம் மன்னிக்கப்படும் என்று. இப்போ எப்படிப்பட்ட பாவத்தையும் அல்லாஹ் தஆலா இந்த மனித இனத்திற்கு மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். மேலும் அடுத்ததாக மூன்றாவதாக அல்லாஹ் இந்த ஹராமாக்கி இருப்பது என்று என்னன்னு சொன்னா, உக்கூக்கில் உம்மஹாத், தாய்மார்களுக்கு நோவினை செய்வது. இன்றைக்கு பார்க்குறோம் பல முதியோர் இல்லங்கள், பல முதியோர் இல்லங்களில் அதிகமாக இருப்பவர்கள் தாய்மார்கள். ஏனென்று தெரியுமா? ஏனென்றால் இன்றைய இளைஞர்கள் தாய்மார்களை நோய்வினைப்படுத்தி தள்ளி வைத்து இருக்கிறார்கள். இப்படிப்பட்டவரின் துவா ஏற்றுக்கொள்ளப்படுமா? இப்படிப்பட்ட துவா ஏற்றுக்கொள்ளப்படுமா? தாயின் காலில் சொர்க்கம் இருக்கு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆனால் இன்றையோ இன்றைக்கோ தாய்மார்கள் அனாதை இல்லத்திற்கு அனுப்பினார்கள். மிகவும் நோய்வினை தரக்கூடிய ஒரு விஷயம் தனியாக இருப்பது என்பது. இப்படித்தான் ஒரு சஹாபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே ஒரு சஹாபி சக்கராத்தினுடைய ஹாலிலே இருக்கிறார். சக்கராத்தின் நிலையில் இருக்கும்போது வாயில பார்த்தா களிமா வரல. உடனே எல்லா சஹாபாக்களும் கூடி களிமா சொல்லித்தராங்க, களிமா வரல. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொன்னப்போ விசாரிங்க அப்படின்னு சொன்னப்போ ஒரு மனைவி இடத்துல விசாரிச்சாங்க. விசாரிச்ச போது இல்லை நல்லவர் வல்லவர் நல்ல தர்மம் செய்வார் அப்படின்னு சொன்னாங்க. அடுத்ததாக ஒரு தாய் இருக்காரு, தாயிடம் விசாரிங்க என்று சொன்னப்போ தாயிடம் கேட்டப்போ என்னுடைய மகன் என்னை நோவினைப்படுத்தி விட்டான், தன் மனைவிக்கு முக்கியத்துவம் கொடுத்து என்னை தள்ளி வைத்து விட்டான் என்று சொன்னபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் அவனை அவரை பொருந்திக் கொள்ள வேண்டும். அவர் சக்காத்துடைய ஹாலில் இருக்கிறார், களிமா வரமாட்டேங்குது, நீங்கள் அவரை பொருந்திக் கொள்ளும் தாய் தாயே அப்படின்னு சொன்னப்போ அந்த தாய் சொன்னார், இல்லை முடியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே சொன்னாங்க, விறகும் தீயும் எரியுங்கள், அதை தூக்கி அவரை போடுங்கள் என்று சொன்னார். உடனே தாய் பாசம் அல்லவா, மனம் இறங்கி விட்டது. இப்போ தாய் சொன்ன யாரை ஏன் யாரை சொல்லலாம் அப்படின்னு கேட்டபோது, ஆமா நரகத்துக்கு தான் போவார், பின்ன இங்கேயே நம்ம நரக தண்டனை கொடுத்துடலாமே அப்படின்னு சொன்னப்போ அந்த தாய் மனம் வருந்தி, இல்லை யாரை சொல்லலாம், என் மகனை நான் பொருத்தி கொண்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு பின் போய் பாருங்க, சஹாபாக்கள் போய் பாருங்க, இப்போ களிமா வரும் அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு பின் களிமா வந்தது. இப்போ தாயினை நோவினை செய்தவர்கள் துவா ஏற்றுக்கொள்ளப்படுமா? ஏற்றுக்கொள்ளப்படாத சகோதரர்களே. ஆக மிகவும் நாம் இந்த தௌபா விஷயத்திலே மிகவும் முக்கியத்துவம் கொடுத்து கேட்க வேண்டும். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி தௌபா கேட்டார்கள்? ஒரு நாளைக்கு நூறு முறை இஸ்திக்ஃபார் செய்தார்கள். எப்படிப்பட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு பாவமும் செய்ய செய்யாத ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பாவத்திலிருந்து முழுமையாக தவிர்ந்தவர்கள். அவர்களே ஒரு ஒரு நாளைக்கு நூறு முறை இஸ்திக்ஃபார் செய்தார்கள் என்று சொன்னால் நம்ம எம்மாத்திரம் நினைச்சு பாருங்க சகோதரர்களே. மேலும் பாவ மன்னிப்பு கேட்பதால் உள்ளம் வந்து சுத்தமாகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், எவர் பாவ மன்னிப்பு கேட்டாரோ, பாவ மன்னிப்பு கேட்டு அவருடைய பாவம் மன்னிக்கப்பட்டு விட்டார் என்று சொன்னால் அவர் எந்த பாவமும் செய்யாதவர் போன்று ஆகிவிடுவார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். அந்த பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானிப்பானாக. மேலும் இன்னொரு விஷயம், தனக்கு மட்டும் பாவ மன்னிப்பு கேட்கக்கூடாது. அனைத்து முஃமினான முஸ்லிமான ஆண் பெண்கள் அனைவருக்கும் கேட்க வேண்டும். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி கூறினார்கள், இன்ன அஸ்ரா துஆ இஜாபத்தி தாவத்தி ஆயிபின் லிகாயிபின். நிச்சயமாக மற்றவர்களுக்காக கேட்கப்படும் துஆவை அல்லாஹ் தஆலா வெகு சீக்கிரத்திலே ஏற்கிறான். சீக்கிர கபூலாயிரம் மற்றவர்களுக்காக கேட்கக்கூடிய துஆ. நம்மளுக்கு தெரியும், மற்றவர்களுக்காக கேட்டா நம்மள அதை அடங்கும். நம்ம தனியாக கேட்கிறதை விட மற்றவர்களுக்காக கேட்டால் அந்த துஆ வேகமாக ஒப்புக்கொள்ளப்படும் சகோதரர்களே. ஆக நம்ம அனைவரும் மற்றவர்களுக்காகவும் தௌபா செய்ய வேண்டும். மேலும் தௌபா எப்படிப்பட்ட ஒரு விஷயம், அல்லாஹ் தஆலா நமக்கு தந்த ஒரு சிறப்புக்குரிய விஷயம்.
இப்படிப்பட்ட தௌபா பாவமன்னிக்கு அல்லாஹ் இப்படிப்பட்ட இரக்கம்சாலியா என்று கேட்கக்கூடியவர்களுக்கு அந்த தௌபா இருக்கிறது. ஒரு கட்டத்தில் ஷிர்கு போன்ற பாவத்தை கூட நாம் அவன் மண்டியிட்டு விழுந்து பாவ மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் தஆலா அதை மன்னிக்கிறான். மேலும் தௌபா ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு ஒரு நான்கு நிபந்தனைகள் இருக்கிறது. ஒன்று, செய்து கொண்டிருக்கும் பாவத்தை உடனே கைவிட வேண்டும். இப்போ தௌபா ஏற்றுக்கொள்ளப்படணும்னா நீ ஏதோ அந்த சுச்சுவேஷன் ஒரு பாவத்தை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அந்த பாவத்தை உடனே கைவிட வேண்டும். அப்போதான் உங்களுடைய தௌபா ஏற்றுக்கொள்ளப்படும் என்ற நிபந்தனை வருகிறது. இரண்டாவதாக, செய்த பாவத்தை நினைத்து பார்க்க வேண்டும். நான் ஏதோ பாவம் செஞ்சுட்டேன், சும்மா அப்படி விட்டுறக்கூடாது. என்ன செஞ்சேன் அல்லாஹ், நான் இந்த பாவத்தை செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிரியா அல்லாஹ், அப்படி இந்த பாவத்தை நினைத்து நினைத்து அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். அப்போதுதான் அந்த தௌபா ஏற்றுக்கொள்ளப்படும். அடுத்து மூன்றாவதாக, இனிமேல் அந்த பாவத்தை ஒருபோதும் செய்ய மாட்டேன் என்று உறுதி கொள்ள வேண்டும். சகோதரர்களே, ஒருபோதும் நான் அந்த பாவத்தை செய்ய மாட்டேன் என்று யக்கீன் ஒரு இடத்தில் வந்துவிட்டது என்று சொன்னால் அவனுடைய தௌபா எப்போதும் ஏற்றுக்கொள்ளப்படும் சகோதரர்களே. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஒருவனுடைய தௌபா ஏற்றுக்கொள்ளப்பட்டால் அவன் அனைத்து பாவங்களிலும் விடுபட்டவன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மேலும் நான்காவதாக நான்காவது நான்காவதாக நாவினால் இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். வாயை திறந்து கேட்கணும் அல்லாட்ட. அல்லாட்ட கேட்க என்ன கூச்சம்? அல்லாஹ் தான் கேளுங்கள் கொடுக்கப்படும் என்று சொல்கிறானே. இந்த பாவ மன்னிப்பு கேட்பதற்கு அல்லாஹ்விடத்தில் கூச்சப்படக்கூடாது சகோதரர்களே. மற்ற இடத்தில் கையேந்துவதை விட அல்லாஹ்விடத்தில் கையேந்தினால் அல்லாஹ் தஆலா கொடுத்து கொண்டே இருப்பான். வாயை திறந்து கேட்கணும். அல்லது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, நீங்கள் துவா கேளுங்கள், எப்படி அழுதவாறு கேளுங்கள். அப்படி அழுக வரலன்னா அழுகிற மாதிரி நடிங்க, அப்போ அல்லாஹ் தஆலா உங்கள் பாவங்களை ஏ ஏற்றுக்கொள்வான், பாவம் மன்னிப்பு தருவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்ப இப்படிப்பட்ட பாவ மன்னிப்பினை அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு தந்துள்ளான். எப்படிப்பட்ட முறைகளில் நாம் அதை கேட்க வேண்டும். மேலும் அல்லாஹ் தஆலா அனைவர்களையும் பாவம் மன்னிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாளிப்பானாக. மேலும் நம் அனைவரும் சொர்க்கத்தில் ஒன்று கூட பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா தந்தருள்வாளிப்பானாக. வாஹிர் தாவா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.